ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி குயிலும் மயிலும். முன்பொரு காலத்துல ஒரு அழகான காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு மயிலும் ஒரு குயிலும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. மயில் ரொம்ப பெருமை பிடிச்சது. அதோட வண்ணமயமான இறகுகளை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்கும். மயில் அதோட வண்ணமயமான இறகுகளை விரிச்சு ஆடும்போது எல்லா விலங்குகளும் நீ எவ்வளோ அழகா இருக்க, உன்னோட இறகுகள் எவ்வளோ அழகா இருக்குன்னு ரொம்ப புகழ்வாங்க. இதையெல்லாம் பக்கத்துல இருந்து குயில் பார்த்துக்கிட்டே இருக்கும். அது அதிகமா வெளியே வரவே வராது. அதிகாலையில எந்திரிச்சு அழகா பாட்டு பாடும். குயிலோட மென்மையான குரல் அந்த காடு முழுவதும் பரவி ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு நாள் குயில் மயிலை பார்த்து, நீ நல்லாவே பாடுற, ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா, மக்கள் உன்னை பார்க்க வரல, என்ன பார்க்க தான் வர்றாங்கன்னு சொல்லுச்சு. உடனே குயில் சிரிச்சுக்கிட்டே, உண்மைதான், நீ ரொம்ப அழகா இருக்க, ஆனா அழகுங்கிறது கண்ணுக்கு மட்டுமே பிடிச்சதில்ல, மனசுக்கும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிருச்சு. இதை கேட்ட மயிலுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அடுத்த நாள் காட்டுல கனமழை பெஞ்சிச்சு. எல்லா விலங்குகளும் குளிர்ல ரொம்ப நடுங்குனாங்க. அந்த நேரத்துல குயில் பாட்டு பாட தொடங்குச்சு. குயிலோட குரல் எல்லா விலங்குகளுக்கும் அமைதியையும் ஆறுதலையும் கொடுத்துச்சு. மயில் வந்து பார்த்தப்ப விலங்குகள் எல்லாம் குயிலோட பாட்டை ரொம்ப சந்தோஷமா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்சியை பார்த்த மயிலுக்கு மனசு மாறுச்சு. மயில் குயிலை பார்த்து, நான் உன்னை தவறா நினைச்சேன், உண்மையிலே உன்னோட குரல் இந்த காட்டோட பொக்கிஷம்னு சொல்லுச்சு. உடனே குயில் மயிலை பார்த்து, நாம எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது, ஒருவர் மற்றவரோட திறமைய மதிக்கணும்னு சொல்லுச்சு.